மொஸரெல்லா-ஸ்டஃப்டு சிக்கன் பார்ம் செய்முறை. பாரம்பரிய சிக்கன் பார்மில் பெர்ஃபெக்ஷனில் எப்படி முதலிடம் பெறுவது? அதில் மேலும் சீஸ் சேர்க்கவும். இது அதிகப்படியான மகிழ்ச்சியாகத் தோன்றினாலும், இது முற்றிலும் பொருத்தமானது என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியளிக்கிறோம். இன்னும் கொஞ்சம் சீஸ் சேர்ப்பது ஒரு மோசமான விஷயம் அல்ல. இதை கட்டியது? கீழே உள்ள கருத்துக்கள் பகுதியில் உங்கள் அனுபவத்தை பகிரவும். தேவையான பொருட்கள்: ஒன்று பவுண்டு தோல் இல்லாத எலும்பு இல்லாத கோழி மார்பகங்கள், புதிய மொசரெல்லா எட்டு அவுன்ஸ், ஹலால் உப்பு, கருப்பு மிளகு புதிதாக தரையில் அரைத்து நோக்கம் கொண்ட மாவு ஒன்று கப், மூன்று அடித்த முட்டைகள், பாங்கோ பிரட்டூல்களில் நனைக்கப்பட்டு ஒன்று கப், உலர்ந்த ஆர்கனோ ஒரு தேக்கரண்டி, பூண்டு தூள் ஒன்று இன் கீழ் எட்டு தேக்கரண்டி, புதிதாக அரைத்த பார்மேசன் அரை கோப்பையாக பிரிக்கப்பட்டுள்ளது. சமைக்கும் போது ஆலிவ் எண்ணெயை பயன்படுத்துங்கள். இரண்டு புள்ளி இரண்டு கப் மரினாரா, ஒன்று இன் கீழ் நான்கு கப் துளசி இறுதியாக வெட்டப்பட்டது. போக்கோசு நறுக்கியது இரண்டு தேக்கரண்டி. திசைகள்: அடுப்பில் நாநூற்று இருபத்தைந்து டிகிரி. ஒவ்வொரு கோழி மார்பகமும் ஒரு கூர்மையான கத்தியை பயன்படுத்தி ஆழமான கீறல் செய்யப்பட வேண்டும். மொசரெல்லாவுடன் பாக்கெட்டுகளை நிரப்பவும், பின்னர் விளிம்புகளை ஒன்றாக அழுத்துவதன் மூலம் கோழியை மூடவும். கோழியின் வெளியே உப்பு மற்றும் மிளகு. நீங்கள் மாவு, முட்டை மற்றும் பாங்கோ ரொட்டி துண்டுகளை மூன்று ஆழமற்ற உணவுகளாக பிரிக்க வேண்டும். ஒன்று இன் கீழ் நான்கு கப் பார்மேசன், ஒன்று இன் கீழ் இரண்டு டீஸ்பூன் உப்பு, உலர்ந்த ஆர்கனோ, பூண்டு தூள் மற்றும் பாங்கோ ரொட்டி துண்டுகள் ஆகியவற்றில் கிளறவும். அதிகப்படியான மாவை அசைத்து நிரப்பப்பட்ட கோழியை அடுத்ததாக அடித்த முட்டையில் நனைத்து பூசப்படுகிறது. நீங்கள் அதை தோண்டி எடுக்கும்போது கோழியை ரொட்டி துண்டுகளில் நன்றாக மூடி வைக்கவும். ஆலிவ் எண்ணெயின் மெல்லிய பூச்சு ஒரு பெரிய கடாயில் நடுத்தர வெப்பத்தில் சூடாக்கப்பட வேண்டும். வாணலியில் கோழியைச் சேர்த்து ஒவ்வொரு பக்கத்திலும் நான்கு நிமிடங்கள் அல்லது இருபுறமும் பொன்னிறமாகும் வரை சமைக்கவும். மரினாராவின் மேல் துளசியை பரப்பி chicken முழுவதும் ஊற்றவும். வெப்பத்தை அடைத்த பிறகு மீதமுள்ள பார்மேசனுடன் கோழியின் மேல் வைக்கவும். கடாயில் கோழியை இன்னும் இருபது நிமிடங்கள் அடுப்பில் வைக்கவும் அல்லது அது நன்றாக இருக்கும் வரை சமைக்கவும். ஒரு போக்கோசு அலங்காரத்துடன் சூடாக பரிமாறவும்.